அதுக்கடுத்து வந்து அலி அக்பர் இலங்கை அக்கரைப்பற்று, இலங்கை அக்கரைப்பத்துங்கிற ஊர்லேருந்து அலி அக்பருங்கிறவர் கேட்குறாரு, நான் லண்டனில் உள்ளேன், இப்போ இங்கே இருக்கும்போது இலங்கையில் எமக்கு பிரச்சனை என்று பொய் சொல்லி காசு வாங்கி காசு வீடு வாங்கி வாழலாமான்னு கேட்குறாரு. அதாவது இது ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம முஸ்லீம் சமுதாய மக்கள் வந்து இந்த இவர் சொல்லக்கூடிய ஒரு காரியத்தை அதிகம் அதிகமாக செய்கிறார்கள், எந்த உறுத்தலும் இல்லாமல் செய்கிறார்கள். அது என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அது என்னன்னு விளங்கினா தான் உங்களுக்கு புரியும். நிறைய பேருக்கு இந்த விஷயமே தெரியாது. அதை சொல்லிட்டு மற கேள்வி இன்னொருக்க வாசிக்கிறான். இப்போ சில நாடுகள் என்ன செய்கிறாங்கன்னா, வெளிநாடுகளில் துன்பப்படுற மக்கள் அந்த நாட்டில் வசிக்க முடியாமல் அகதியாக வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களுக்கு வந்து அகதி முகாமில் கொண்டு போய் சேர்த்து விட்டு அவங்களுக்கு தேவையான உணவு, போக்குவரத்து, அது மாதிரி எல்லாமே ஒரு மாதத்துக்கு தேவையான இதெல்லாம் உதவிகள்லாம் அந்த கவர்மெண்ட் பொறுப்பேற்று செய்வாங்க. அதில் கிடைக்கிற அந்த உதவித்தொகையை கொண்டு என்ன செய்யலாம், வீட்டுக்கு 1 லட்ச ரூபா அனுப்பலாம். புரியுதா? பண மதிப்பு அங்கே கூட இருக்கிறதுனால, நம்ம நாட்டில் பண மதிப்பு ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அகதியாக இருந்துக்கிட்டே என்ன செய்வான், லட்சக்கணக்கில் சம்பாரித்து வீட்டுக்கு அனுப்பக்கூடியவர்கள்லாம் இருக்கிறார்கள். இது எதுக்காக செஞ்சான்னு கேட்டால், இப்போ இலங்கையில் அந்த விடுதலை புலிகள் பிரச்சனை வரும் பொழுது அங்கே இது உலகத்துக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயமா இருக்குது. விடுதலை புலிகள் அந்த யுத்தம் நடந்த காலத்து சொல்கிறான். விடுதலை புலிகள் சிங்கள அரசாங்கத்துக்கு நடந்த யுத்தம் நடந்துக்கிட்டு இருந்த நேரத்தில் வந்து அப்போ என்ன செய்கிறாங்கன்னா, இலங்கை தமிழர்களில் சில பேர் வந்து எங்களுக்கு எங்கள் நாட்டில் வாழ முடியலை, அநியாயத்துக்கு கொன்று குவிக்கிறான், அதனால் நாங்கள் இங்கே அகதியாக வந்துட்டோம்னு சொல்லி என்ன செய்வாங்க, ஒரு லண்டனுக்கோ வேறு இந்த லண்டன் மாதிரி இடத்துல, லண்டன் கனடாவிலலாம் போகலான் இருக்குது. அங்கே போய் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், நாங்கள் அகதியாக எங்களுக்கு அகதி தாங்கன்னு கேட்பாங்க. இது மாதிரி கேட்டு என்ன செய்வாங்கன்னா, அவன் அகதின்னு சொல்லி ஏற்றுக்குவான், உள்ளதை சொல்லி ஏற்றுக்குவான். ஏற்றுக்கிட்ட பிறகு அகதியாக கொஞ்ச நாளைக்கு இருந்து கொஞ்ச நாளைக்கு பிறகு சிட்டிசன்ஷிப்பு கூட வாங்கிடலாம், உரிமையோட அந்த குடிமக்கள் உரிமையை கூட வாங்கி விட முடியும். அந்த அகதியாக இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு உதவித்தொகையெல்லாம் கொடுப்பாங்க. அதை அந்த உதவித்தொகை வச்சு வீடு வாசல்லாம் வாங்குற அளவுக்கு நல்லா செழிப்பாக இருக்கிற அளவுக்கு கொடுக்குறாங்க. இது ஒரு வகை. முறையாகவே என்ன செய்யறதுன்னு கேட்டால், நான் இலங்கையிலேருந்து வந்திருக்கிறேன், எங்கள் நாட்டில் வாழ முடியலை, எனக்கு அகதியுடைய இது தாங்கன்னு சொல்லி முறையாக போய் இறங்கிட்டு அப்படி செய்கிறது ஒரு வகை இருக்கிறாங்க. இன்னொரு வகை என்னன்னு கேட்டால், இவங்க வந்து அகதியாக போக மாட்டாங்க, சும்மா டூரிஸ்ட் மாதிரி போய் இறங்கிட்டு பாஸ்போர்ட்டை தூக்கி கிழிச்சு அங்கே உள்ள லெட்டினில் போட்டுட்டு தூக்கி எறிஞ்சிட்டு பாஸ்போர்ட் ஒன்றும் இல்லாமல் நாங்கள் கடல் வழியாக நீஞ்சி வந்தோம், நாங்கள் வந்து அகதி அப்படிம்பாங்க. பாஸ்போர்ட் இருந்தால் தானே இந்தியாக்காரன்னு கண்டுபிடிக்க முடியும். எந்த நாட்டுக்காரன்றதை கண்டுபிடிக்கிற ஆவணத்தெல்லாம் விட்டுட்டு பாஸ்போர்ட் இல்லாமல் தான் வந்தோம், எப்படி வந்தீங்கன்னா கடல் வழியாக வந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வந்து அகதியாக நாங்கள் வந்துட்டோம்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு அகதியுடைய அந்தஸ்து கொடுப்பான்.
இவன் முறைப்படி போயிட்டு அகதியை எனக்கு சேர்த்துக்கிறங்கன்னு கேட்டு வாங்குறான் ஒருத்தன் இருக்கான். இன்னொருத்தன் வந்து அகதியை இவனுக்கு தேவையும் கிடையாது. யாருக்குன்னா இப்போ இந்தியாவில் ஏதாவது நாட்டை விட்டு போகணுங்கிற ஒரு நிலைமை இப்போ இருக்கா, இன்றைக்கி இருக்கா? இருந்தால் பொண்டாட்டி பிள்ளை எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போகணும். இவன் என்ன செய்யறா, சம்பாதிக்க தான் போகிறான். இந்தியாவை சேர்ந்தவர்களை வந்து நம்ம போய் அகதிங்கிற மாதிரி போய் என்ன செய்யலாம், சம்பாரிச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அகதியாக இல்லாமல் இருந்தும் அவன் எதுக்காக வேண்டி அதை கொடுக்குறான்? அதாவது சொந்த நாட்டில் வாழ முடியாத மக்கள் என்பதற்காக வேண்டி தான் அந்த நாட்டு மக்களுடைய வரிப்பணத்திலிருந்து உங்களுக்கு உதவி செய்கிறான். அதில் ஒரு மனிதாபிமானம் தொக்கி இருக்கு. உங்களுக்கு உதவி செய்யணும்னு எந்த ஒரு அவசியமும் கிடையாது. ஜாதி மதம் பார்க்காம உதவி செய்கிறான். அப்போ அவன் என்ன செய்யறான்னா, ஒரு நல்ல எண்ணத்தோட சில உதவிகளை அவன் செய்யும் பொழுது அகதிங்கிற நிலையில் உள்ளவங்க அதை பயன்படுத்தினால் அது நியாயம்னு எடுத்துக்கலாம். அகதியாக இல்லாமல் இருந்து கொண்டு இன்னும் சொல்ல போனால் இங்கே அதுக்கெல்லாம் ஏஜென்ட்டுகள்லாம் இருக்கிறாங்க. சென்னையிலலாம் என்ன செய்கிறாங்க, ஏஜென்ட் இருக்கிறாங்க. ஒரு ஆளை கொண்டு இந்த மாதிரி கொண்டு கள்ளத்தனமாக கூட்டிகிட்டு போய் அவனை கொண்டு போய் சேர்த்து விடுறதுக்கு வந்து 5 லட்சம் 10 லட்சம் வாங்குறாங்க. வாங்கிட்டு என்ன செய்வாங்கன்னா, கொண்டு போய் ஒரு குறிப்பிட்ட இடத்துல கொண்டு இறக்கி அங்கேருந்து கப்பலில் ஏற்றி அப்புறம் கொண்டு போய் அந்த இடத்துல விட்டுட்டு ஒடியாந்துருவாங்க. நீ அகதின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அகதின்னு சொல்லிட்டா ரொம்ப குடைய மாட்டான். நான் இங்கே எனக்கு வாழ முடியலை, இந்தியாவில் எனக்கு வசிக்க முடியலை, அதெல்லாம் ஓடி வந்துட்டேன்னு சொன்னால் அவங்க ஏற்றுட்டு கொடுத்துட்றாங்க. இப்படி பண்ணுறாங்க. அப்போ இது எதுக்கு அப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால், ஒரு வெளிநாட்டில் போய் சம்பாதிக்கிறதை விட அகதியாக இருக்கும்போது நல்ல சம்பாத்தியம் கிடைக்கிறது, வீட்டுக்கு அனுப்புறதுக்கு போதுமான தொகையெல்லாம் கிடைக்குதுங்கிறதுக்காக வேண்டி இதை ஒரு தொழில் மாதிரி செய்கிறாங்க. இதுதான் செய்யலாமான்னு கேட்குறாரு, இப்படிலாம் செய்யலாமான்னு கேட்குறாரு. முதல் விஷயம் நம்ம என்ன கவனிக்கணும்னு கேட்டால், நீங்கள் வந்து சில விஷயங்கள், சில சட்டமீறல்களான விஷயங்கள் ஒரு நிர்பந்தத்துக்கு செய்யலாங்கிறது சிலது இருக்குது. நிர்பந்தமான நிலை இருந்துச்சுன்னா முன்ன பின்ன சொல்கிறது தப்பு இல்லைன்னு வரும். இதெல்லாம் நிர்பந்தமான விஷயம் தான் அதெல்லாம் கூடும். இது நிர்பந்தம்லாம் கிடையாது. நீங்கள் வந்து இந்தியாவில் வாழ முடியுது, இங்கே நீங்கள் அகதியாக போக வேண்டிய எந்த ஒரு தேவையும் கிடையாது. அங்கே போய் என்ன செய்கிறீங்கன்னா, அவன் மனிதாபிமானமாக மக்களுக்கு உதவி செய்கிறதை மிஸ்யூஸ் பண்ணி என்ன செய்கிறீங்கன்னு கேட்டால் அவன்கிட்ட போய் சொல்கிறீங்க, தவறான தகவலை சொல்கிறீங்க. இப்படி சொல்வதனால நிஜமான அகதிகளுக்கு கூட என்ன செய்யாது, அந்த உதவிகள் கொடுப்பது ஏண்டான்னு சொல்லி நிறுத்த வேண்டிய ஒரு நிலைமையெல்லாம் அவனுக்கு ஏற்படும். நமக்கு இஸ்லாமிய கட்டளை என்னன்னு கேட்டால், வலா தல்பிசுல் ஹக்கபில் பாத்திலி, ஹக்கோ பாத்திலோடு ஹக்கை கலக்காதீங்க, தவறானதோடு சரியானதை கலக்காதீங்க. அதாவது சரியானதை தவறான காரியத்தோடு என்ன செய்யக்கூடாது, சரியானதை கலக்கக்கூடாது. ஒரு தக்துமுல் ஹக்கை, ஹக்கை மறைக்காதீங்க, உண்மையை மறைக்காதீங்க. உண்மையத்தான் நீங்கள் மறைக்கிறீங்க. அதிகமான பேர் அகதின்னு போகிற ஆளுக்கு வந்து அகதி கிடையாது. நிஜமான அகதியாக இருந்தீங்கன்னா அது ஓகே, அவன் அதுக்கு தானே தர்றான், அகதிங்கிறதுக்கு அவன் தர்றான். நிஜமாகவே நீங்கள் ஒரு நாட்டில் வசிக்க முடியாமல் ஒரு நிலைமை ஏற்பட்டு அதுக்காக நீங்கள் போனீங்கன்னு சொன்னால், உதவி செஞ்சான்னு சொன்னால் அதை வாங்கிக்கலாமான்னா அவன் வந்து அஃபீஷியலாக சொல்லித்தானே தர்றான், யாரும் ஏமாற்றி நீங்கள் வாங்கலை. ஆனால் அப்படியான ஒரு நோயாளிக்குன்னு ஒரு கொடுக்குற சலுகையை வச்சுக்கிட்டு நீங்கள் டாக்டர்கிட்ட போய் சர்டிஃபிகேட் வாங்கி நோயாளின்னு சொல்லிட்டு போய் அந்த உதவி வாங்கினா எப்படி இருக்கும்?
அதாவது இதய நோயாளிகளுக்கு மாதம் 10,000 ரூபா தர்றதாக ஒரு அரசாங்கத்தை அறிவிக்கிறான். உங்களுக்கு இதய நோயாளி இல்லை, நீங்கள் போய் என்ன செய்றீங்கன்னா ஒரு டாக்டருக்கு லஞ்சம் கொடுத்து எனக்கு இதய நோயாளின்னு சர்டிஃபிகேட் கொடுங்க அப்படின்னு சொல்லி சில சர்டிஃபிகேட்டு, ஸ்கேனு, போக்குவரத்தெல்லாம் டூப்ளிகேட்டாக எடுத்து அதில் வாங்கிட்டு போய் அதை அப்ளை பண்ணி 10,000 ரூபா வாங்கினா சரியாக வருமா இது? அவன் இதய நோயாளிக்குன்னு சொல்லி தந்திருக்கிறான், நீ இதய நோயாளி இல்லை, எதுக்கான பொய்யாக நீ ஆவணத்தை உண்டாக்குற? அப்போ இது வந்து உண்மையை மறைக்குதல். இது மார்க்கத்தில் தெளிவான தடை இருக்குது. இது வந்து மோசடி தான் இது. ஒலா தக்துமுல் ஹக்கும் வான்தும் தாளமுன், தெரிஞ்சுக்கிட்டே உண்மையை மறைக்காதீங்க. 2:42 எல்லாம் சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி வந்து 3:71 அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், நீ அகலல் கிதாப், வேதமுடையவர்களே, லிம தல்பிசூனல் ஹக்கபில் பாத்திலி, எதுக்காக வேண்டி தவறானதோடு சத்தியத்தை நீங்கள் கலக்கிறீர்கள். இப்போ தக்துமுனல் ஹக்க, ஹக்கை மறைக்கிறீங்க, வான்தும் தாளமுன், தெரிஞ்சு தானே மறைக்கிறீங்க, வான்தும் தாளமுன் தெரிந்து கொண்டே ஏன் மறைக்கிறீர்கள்னு சொல்லி அல்லாஹ் கடுமையான முறையில் என்ன செய்யறான், கண்டிக்கிறான். அதே மாதிரி வந்து 4வது சூறாவில் 37வது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அல்லதீன எபுகலூன, யார் கஞ்சத்தனம் செய்கிறார்களோ, யாமுருன நாசபில் புகுலி, கஞ்சத்தனம் செய்யுமாறு மக்களுக்கு வழிகாட்டும் செய்கிறார்களோ, ஓ எக்குத்துமூன மாத்தாஹமுல்லாஹு மின் ஃபதுலிஹி, தாங்கள் அல்லாஹ் வழங்கிய அருளை யார் மறைக்கிறார்களோ, பார்த்ததுனாலில் காஃபிரின் அதாப முகினைத்தே, காஃபிர்களுக்கு இழிவுபடுத்தும் வேதனையை வைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதில் அல்லாஹ் வழங்கிய அருளை மறைத்தல் இது வருமா வராதா? அல்லாஹ் உங்களுக்கு நல்ல சொந்த வீடை தந்திருக்கிறான், சொந்த நாட்டை தந்திருக்கிறான், மனைவி மக்கள் இருக்கிறாங்க, நீங்கள் அகதி இல்லை, அல்லாஹ் ஒரு அருளோடு உங்களை வாழ வச்சிருக்கிறான். அனைத்தையும் மறைத்து கொண்டு நான் ஒரு அகதியாக இருக்கிறேன், எனக்கு எதியே இல்லை, நாதியற்ற ஒருத்தன் நான் இருக்கிறேன்னு பொய் சொல்லி செய்வது என்பது எதுக்காக வேண்டி? சும்மா அற்பமான அந்த காசுக்காக வேண்டி. அவன் அகதிகளுக்குன்னு கொடுக்கக்கூடிய அந்த சலுகைகளை பெறுவதற்காக வேண்டி செஞ்சால் இது எந்த கிரவுண்ட் நிர்பந்தத்துக்கு தான் ஹலால் ஆகும்னு சொல்லுவாங்க. இது என்ன நிர்பந்தம்? இது என்ன நிர்பந்தம் உனக்கு? இது நிர்பந்தம் கிடையாத, நிர்பந்தம் இல்லை. அது ஒரு விஷயமாச்சு. அடுத்தது என்னென்னு கேட்டால், நயவஞ்சகர்கள் முனாஃபிக்குகள்னு ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருக்கணும். அது ஒரிஜினல் முனாஃபிக்கு, அது வேற இருக்கான். முஸ்லீமாக இருந்துக்கிட்டே முனாஃபிக்கு சில பேர் இருப்பாங்க, அதுக்கு சில அடையாளம் இருக்கிறது. இவங்கெல்லாம் அந்த லிஸ்ட்டில் வருவாங்கிறாங்க ரசூல்லா. புகாரியில் 33வது ஹதீஸு, 2749வது ஹதீஸு, 2682வது ஹதீஸு, 6095வது ஹதீஸு, இதெல்லாம் என்ன வருதுன்னு கேட்டால், ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், முனாஃபிக்குடைய அடையாளம் 3. முனாஃபிக்குன்னு ஒருத்தனை சொல்வதாக இருந்தால் அவனுக்கு 3 அடையாளம் இருக்கிறது. என்ன 3 அடையாளம்னு கேட்டால், இதா ஹத்தத, பேசும் பொழுது கதவை பொய் சொல்லுவான். இந்த அகதியாக போனவன்னா ஒரு பொய் இல்லை, எக்கச்சக்கமான கேள்விக்கு பொய் பொய்யாக தான் சொல்லுவான். இதா ஹத்தத கதப, பேசினால் பொய் சொல்லுவான். ஒய்தா வாத அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் மீறுவான். கொடுத்த வாக்குறுதியை போயிட்டு விசா எடுத்துகிட்டு போனால் என்ன அர்த்தம்? ஒரு நாட்டுக்கு விசா வாங்கி நீ போனால் என்ன அர்த்தம்? இந்த விசா டைம் முடிஞ்சவொடனே நான் போயிடுவேன்னு அர்த்தம். வாக்குறுதி கொடுத்து தான் போகிறேன். இந்தியாவுக்கு ஒருத்தன் வர்றான், 10 நாள் விசான்னு கொடுக்குறாங்க. அதுக்கு என்ன மீனிங்? என்ன?
உனக்கு அவனுக்கு ஒரு அக்ரிமெண்ட் நடக்கிறது. என்ன அக்ரிமெண்ட்டு? இந்தியாவில் நீ 10 நாள் இருக்கலாம், 10ஆம் நாள் முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் இந்தியா விட்டு வெளியேறிடணும். இந்த அக்ரிமெண்ட் அந்த விசாங்கிறதுல அவ்வளோ அடங்கி இருக்குது. விசா என்பதுக்குள்ளே என்ன அடங்கி இருக்குது? வாக்குறுதியை ஒப்பந்தமும் அடங்கி இருக்கிறது. அப்போ இவன் என்ன செய்யறான்னா, வெளிநாட்டுக்கு போயிட்டு இந்தியாவிலேருந்து போயிட்டு திரும்பி வந்துடுவான்னு விசா கேட்குறான். அதுதானே விசாவும் தர்றான். அங்கே உள்ள விசா உனக்கு எதுக்கு தர்றான்னு கேட்டால், நீ திரும்பி போயிடுவேங்கிறது தான் விசா தர்றான். அப்படி தந்தானேயானால் அதை மீறினா என்ன அர்த்தம்? வயதா வாத அகலவ, வாக்குறுதி கொடுத்தால் மீறுவான். ரெண்டு அடையாளம் வச்சா. வயதா துமின ஹான, நம்பிக்கை வைக்கப்பட்டால் மோசடி செய்வான். நம்பித்தான் உன்னை ஏற்றுறான். மூணு இருக்கு அவன்கிட்ட. இந்த காரியம் செய்கிறவன்ட்ட மூணு தன்மையும் இருக்கு. பொய்யும் சொல்கிறான், வாக்குறுதி மீறுறான், நம்பிக்கை துரோகம் செய்கிறான். எவ்வளோ நம்பி உன்னை கூப்பிட்றான், விசா கொடுத்துருக்குறான். நீ அங்கே போய் ஏழைப்பாளைகளுக்கு உள்ள அகதிகளுக்கு உள்ள அந்த சலுகைகளை பெறுவதற்காக வேண்டி நானும் அகதிதான்னு சொல்லிட்டு உனக்கு யாருமே இல்லைன்னு சொல்லி நிறைய பொய் பெற்றுறான். பாப்பா அம்மா எல்லாம் இல்லைன்றுவாங்க, பொய் பொண்டாட்டினா இல்லைன்றுவாங்க. அந்த மாதிரி அது தகுந்த மாதிரி பொய்கள் இருக்குது. அது மாதிரிலாம் செய்யணும். இது என்ன ஒரு அவசியம் இருக்குது? இந்த அற்பமான காசுக்கான செய்யணுமா? அங்கே சம்பாதிக்கிறது இவ்வளோ சம்பாதிச்சாலும் உன் மனைவி மக்களோட சந்தோஷமாக இருக்கிற அதெல்லாம் விட்டுட்டு போய் சம்பாதிக்க என்ன அவசியம் இருக்குது? சொந்த நாட்டில் இருந்துக்கிட்டு 10 ரூபா 5 ரூபா சம்பாதிச்சா கூட நீ மனைவி மக்களோட மகிழ்ச்சியாக இருப்பிய. அங்கேருந்து 1 லட்ச ரூபா தரான், 2 லட்ச ரூபா தராங்கிறதுக்காக வேண்டி என்ன செய்யக்கூடாது? நீ அது போனீன்னு சொன்னால் அப்போ வந்து நீ நம்பிக்கை மோசடி செய்கிறாய். இதா துமினகான இதா ஹத்தத கதப, பேசினா பொய் சொல்லுவான். ஒய்தா வாத அகலஃப, வாக்குறுதி கொடுத்தால் மீறுவான். ஒய்தா துமினகான, நம்புனா மோசடி செய்வான், நம்பிக்கை துரோகம் செய்வான். இவன் தான் முனாஃபிக்குன்ட்டாங்க. இந்த மூணும் சேர்ந்து இருக்கு ஒரு இவன்ட்ட இருக்குது. யார்கிட்ட? இந்த அகதி வாங்குறாங்கல்ல அவங்கள்ட்ட மூணுமே சேர்ந்து இருக்குது. அதை பார்க்கணும். அதே மாதிரி என்ன செய்கிறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 4 அடையாளம்ங்கிறாங்க. அந்த 4 அடையாளம்ங்கிறது என்ன செய்கிறாங்கன்னா, அர்பவுன் மண்குன்னஃபி, இது புகாரி 34வது ஹதீஸ். அர்பவுன் மண்குன்னஃபி, 4 விஷயங்கள் யார்கிட்ட இருக்கிறதோ கான முனாஃபிக்கன் ஹாலிசன், அவன் பியூர் முனாஃபிக் ஆயிடுவான். நாலும் சேர்ந்து இருந்தால் பியூர் முனாஃபிக், சுத்தமான முனாஃபிக், அக்மார்க்கு முனாஃபிக் அவன். ஒமன் கானத்து ஃபீஹி ஹஸ்ரத்து மின் ஹுன்ன, இந்த நாளில் ஏதாவது ஒன்று ஒருத்தன்ட்ட இருக்குமே ஆனால் கானத்து ஃபீஹி ஹஸ்ரத்து மின் நிஃபாக்கி, அவன்கிட்ட முனாஃபிக்கு தனத்தில் ஒரு அம்சம் இருக்கும். ஹத்தா எதாக, அதிலிருந்து விடுபடுற வரைக்கும். ஒன்றாவது என்ன? இதாவது துமின கான, நம்புனா துரோகம் செய்வது. ரெண்டாவது ஒய்தா ஹத்தத கதபை, பேசுனா பொய் சொல்வது. மூணாவது ஒய்தா ஆகத ஹதர, வாக்குறுதி கொடுத்தால் அதை மீறுவது. நாலாவது ஒய்தா ஹாசம ஃபஜர, அதாவது வழக்கு கொண்டு போனால் தப்பு செய்கிறது, வழக்கு கொண்டு போகும்போது என்ன செய்கிறது? குற்றம் செய்வது, பொய் சொல்லி வழக்காடுவது. இதுகளெல்லாம் முனாஃபிக்குடைய அடையாளம்னு சொல்கிறாங்க.
இந்த இதுவும் அவன்கிட்ட இருக்குது. வழக்காடுதல் அங்கே நடக்கும், கோர்ட்டில் போயிட்டு நான் அதுதான் சொல்லுவாங்க, பொய் பொய்யா சொல்லுவாங்க. அப்போ இந்த நாலு தன்மையுமே சேர்ந்து இருக்குது யார்கிட்ட? இந்த ஆள்கள்கிட்ட இருக்கிறத பார்க்குறோம். அப்போ நம்மளோட முஸ்லீம்னா நம்பிக்கைக்குரியவன் பேர் எடுக்கணும். முஸ்லீம்னா யார்? டேய் வெளிநாட்டில் வந்து பொய் சொல்லுவாங்கடா அப்படின்னு பேர் எடுக்கக்கூடாது. முஸ்லீம் என்றால் அவன் உண்மையை பேசுவான், அவன் நேர்மையாக நடப்பான், நம்மளை வந்து ஏமாற்ற மாட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நம்பிக்கையை உலகம் பூரா நீங்கள் பெறணுமா இல்லையா? அதுக்கு மாத்தமாக என்ன செய்கிறாங்க, இது ரொம்ப சர்வசாதாரணமாக சொல்கிறாங்க. அந்த வந்து இந்த மோசடி ஏமாத்துதல் என்பது வந்து, அதாவது சில மோசடிகள் நமக்கு கூடும்னு சொல்லணும். சில மோசடிகள் வந்து, அதாவது உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோமே, புரிஞ்சுக்கிறதா சொல்கிறா இருந்தால், இப்போ தங்கம் வெளிநாட்டில் தங்கத்தையும் கொண்டு வர்றான், வழங்குதா, கடத்தி கொண்டு வர, அதாவது சுங்க வரி கட்டாமல் கொண்டு வர்றான். இது கொண்டு வர்றதை பற்றி இந்திய சட்டப்படி குற்றம், அதுக்கு உரிய வரியை கட்டி தான் கொண்டு வரணும். அதுக்கு வந்து இந்தியாவோட கேஸ் போடுவாங்க. அது அந்த காரியத்தை நம்ம செய்யக்கூடாது. மார்க்க இந்திய பிரஜைங்கிற வகையை நம்ம செய்யக்கூடாது. அதே நேரத்தில் ஒருத்தன் அப்படி கொண்டு வந்தான்னா அல்லாஹ் கேள்வி கேட்பான்னா கேட்க மாட்டான். ஏன் கேட்க மாட்டான்னா, ஓன் காசு ஓன் தங்கம் நீ கொண்டு வர்ற, அப்போ நீ யாரையும் ஏமாத்தலை மோசடி செய்யலை, இவங்க தப்பான சட்டம் போட்டு வச்சுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால உன்னை வந்து நான் கேள்வி கேட்க மாட்டேன்னு நல்லா விட்டுருவான். இந்த மாதிரி விஷயத்துக்கு வேறு விஷயம். இந்த விஷயம் வந்துட்டு என்ன செய்யலாம், செஞ்சுட்டு கூட ஒருத்தன் செய்யலாம். நாங்கள் நல்லா தடுக்காத ஒரு விஷயத்தை நான் செய்கிறேன், கவர்மெண்ட்டில் கேஸ் போட்டால் போட்டு போகிறாங்க, நான் சந்திக்கிறேன், எனக்கு இறைவன்ட்ட நான் குற்றவாளி ஆக மாட்டேன்னு ஒருத்தன் சொல்லுவானே, ஆனால் அதில் உள்ள ரீசன் நம்ம ஏற்றுக்கிறோம். இதுக்கு இந்த மாதிரி ரீசன் ஏதாவது சொல்ல முடியுமா? எதுக்காக இன்னொரு நாட்டில் போய் நீ வீட்டு குடிமோ, நீ இன்னொரு நாட்டில் போய் அங்கே போய் இருந்துட்டேன்னு சொன்னால் இந்த மனைவி மக்களை காப்பாற்றுறனா உன் வேலை தானப்பா அது. காப்பாற்றுனா சோறு கொடுக்குற மட்டுமா காப்பாற்றுறது? இருந்து அவங்கள குழந்தைகள் நல்லபடியாக வளர்த்து அவங்கள கண்காணித்து தப்பு தண்டா செய்யாமல் அவங்கள ஒழுங்கான ஒரு பிரஜைகளை மாற்றுவதற்கு நீங்கள் இருந்தால் தானே செய்ய முடியும். அதெல்லாம் கவனிக்காமல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், அந்த ஒரே காசே பிரதானம்ங்கிற அந்த இது வந்து வந்து விட்டது எல்லாமே. இதுக்கு நான் திருப்பி சொல்வதாக இருந்தால் பெண்கள் தான் முக்கியமான காரணம். பெண்களுடைய அதிக பேராசையின் காரணமாக பெரும்பாலும் இந்த தஞ்சை இப்போ ஒருங்கிணைந்த தஞ்சையெல்லாம் போயிட்டீங்கன்னு சொன்னால் விரட்டுவாங்க பொம்பளைங்க. எதுக்கு ஊரில் மாப்பிள்ளை இருந்தால் கேவலம், எங்கே இருக்கார், இங்கே தான் இருக்காரா, போல ஒன்று அப்படிம்பாங்க. அப்போ இது பெருமையாக என் புருஷன் என்னோட தான் இருப்பார்னு பெருமையாக சொல்ல மாட்டாங்க. ஏன்னு கேட்டால் அது மாதிரி கட்ட விளக்கமாறாக இருந்தாலும் கப்ப விளக்கமாறா கப்பண்டா கப்பலில் தான் அந்த காலத்தில் போவாங்க. கப்பண்டா வெளிநாடை வந்து கப்பம்பாங்க தஞ்சை மாவட்டங்களில். கட்ட விளக்கமாறாக இருந்தாலும் மேடு இந்தியாவாக இருக்கக்கூடாது, கப்ப விளக்கமாறா இருக்கணும், ஃபாரின்லேருந்து வாங்கிட்டு வந்த விளக்கமாறா தான் இருக்கணும். இப்படிங்கிற அளவுல அந்த மோகம் முத்தி போய், வெளிநாட்டு மோகம் முத்தி போய் என்ன செய்யறேன்னு கேட்டால் ஆம்பளையை தார் போட்டு அங்கே வீடு கட்டாங்க, அது கட்டாங்க, அது கட்டாங்க, அவ்வளோ நீ போயிட்டு வா இப்படிலாம் ஒரு பொம்பளை சொல்லக்கூடாது. கணவனோட சந்தோஷம் மகிழ்ச்சியாக வாழ்றதை விட மிஞ்சின ஒரு வாழ்க்கை இருக்கா? இந்த காசு தானே வாழ்க்கை, இந்த அற்பமான பொருளாதாரம் தானே வாழ்க்கை. அப்போ இந்த பொருளாதாரத்தை கஞ்சி கூலி குடிச்சிட்டு வாழ முடியுமா முடியாதா? அதை விளங்க மாட்டேங்கிறாங்க. பெண்களுடைய டார்ச்சர்னால தான் அதிகம் அதிகமான பேர் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால் வெளிநாட்டில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அவனோட இளமை எல்லாத்தையும் தொலைச்சிவிட்டு வரிசையாக போய்கிட்டே இருக்கிறான். வாழ வேண்டிய காலத்தை எல்லாம் வெளிநாட்டில் கழிச்சுவிட்டு 65 வயசில் இங்கே வந்து என்ன செய்ய போகிறான்? மனைவியோட சந்தோஷமாக இருக்க போகிறானா?
எல்லாம் முடிஞ்சு போச்சு, திருப்பி கிடைக்காது. அது விளங்க மாட்டேங்கிறான். என்னத்துக்கு இந்த வெளிநாட்டு பைத்தியம்ங்கிறான். வெளிநாட்டுக்கு முறையாக சம்பாதிக்க போனவங்களுக்கு சேர்த்து சொல்கிறான், எதுக்காக வேண்டி வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிக்க போகிறீங்க, என்ன அதில் கூட வரப்போகுது? ரெண்டு நகையை கூட போடுவதனால, ஒரு குடிசை வீடு பெரிய வீடாக வர்றதுனால இதனால் உங்களுடைய இளமை கிடைச்சிருமா? அந்த இன்பம், அந்த சுகம், அந்த நிம்மதியெல்லாம் உங்களுக்கு கிடைக்குமா? வேறு எதுலையாவது கிடைக்குமா? அது நினைக்கவே மாட்டேங்கிறாங்க. கஞ்சா கூடடா என் மனைவி மக்கள் நான் இருப்பேன் அப்படின்னு உங்களுக்கு இருக்க தெரியல. ஊர் மக்களுக்காக வேறு அடுத்தவனுக்காக வாழ்கிறீங்க. அதனால் அது வந்து சரியில்லை. அதனுடைய உச்சகட்டம் தான் அது. அதான் வாழ்க்கைன்னு ஆனதுனால தான் எப்படி வேணாலும் போகுங்கிறவங்க வந்துட்டாங்க, இப்படியெல்லாம் வர்றாங்க, கள்ளத்தனமானம் பண்ணுறாங்க. இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன செய்கிறான்னு கேட்டால், ஒரு ஆள் வந்து உணவை குவித்து வைத்து விற்பனை செஞ்சிட்டு இருக்கிறார். இப்போ ரசூல் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், வர்றாங்க, அந்த உணவு குவியலுக்குள்ளே கையை விட்றாங்க. கையை விட்டா உள்ளே ஈரமாக இருக்குது, மேலே காஞ்சி இருக்குது, உள்ளே பார்த்தா ஈரமாக இருக்குது. அப்போ ரசூல்லா கேட்குறான், மாஹாதா யா சாஹிபத்தாம், என்னப்பா வியாபாரியா, என்ன இது, என்ன இப்படி என்ன செஞ்சிட்டு இருக்கிற, ஏன் உள்ள ஈரமாக இருக்குன்னு கேட்குறாங்க. அப்போ அவர் சொல்லுவார், அசாபத்து சமா யார சொல்லலா, அல்லாவுடைய தூதரே மழை பெஞ்சிருச்சு, மழை பெஞ்சு தண்ணி கீழே போயிடுச்சு, அதான் காரணம் அப்படின்னு அவர் நான் மோசம்லாம் செய்யலை, மழை பெஞ்சு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி மழை பெஞ்சிச்சு அப்படின்ற காரணத்தை சொல்கிறார். அப்போ ரசூல் அதை ஏற்றுக்கிறாங்க, பொய் சொல்லலை, அவர் உண்மையை தான் சொல்கிறாரு. ஆனால் என்ன செய்கிறாங்கன்னா, அஃப்லா ஜால் தோக்கத்தாம், அப்போ ஈரமாக உள்ளதுக்கு மேலதிக்கு வையி, கை எராகுன்னாசு, மக்கள் பார்க்கும் விதமாக ஈரமாக உள்ளது நீ மேலதிக்கு வைத்திருக்க வேண்டாமா, காய்ந்ததை மேலே போட்டு கீழே ஈரத்தை வச்சுக்கிட்டு காஞ்சது மாதிரி தானே எடுத்து கொடுப்ப, அளந்து கொடுப்ப, அப்படி ஏமாத்துறது வருமே என்று சொல்லிவிட்டு, மண் கஷ பலைசமின்னி, யார் ஏமாத்துறான்னு அவன் என்னை சேர்ந்தவன் கிடையாது, அடுத்தாளை ஏமாத்திட்டாலே நீ முஸ்லீமே கிடையாதுங்கிறாங்க. அப்போ பிறரை ஏமாற்றி சம்பாதிக்கலாம் என்கிற ஒரு விஷயம் வந்து நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் இதை செய்யாதவர்களே கிடையாது, அவ்வளோ பேர் செய்கிறாங்க. தௌஹீத்வாதி செய்கிறாங்க, மார்க்க பிரச்சாரம் செய்கிறாங்க, மார்க்க உலமாக்கள் செய்கிறாங்க, தாய்கள் செய்கிறாங்க, அதிகம் அதிகமாக thowheed பிரச்சாரம் செய்யக்கூடியது எல்லாருமே என்ன செய்கிறாங்க, இதை பற்றி ஒரு உறுத்தலும் இல்லாமல் நம்ம வந்து அகதின்னு பொய் சொல்லிட்டு போகிறோமே, அது வந்து சரியில்லை. நீங்கள் முறையாக குடிமக்கள் குடியுரிமை இங்கேருந்து கேளுங்க, எழுதி மூலம் மெயில் மூலம் கேளுங்க, எங்களுக்கு இந்தியாவுடைய குடியுரிமை, எங்களுக்கு இருந்து வர்றோம், எங்களுக்கு குடியுரிமை தாங்கன்னு கேளுங்க. அஃபிஷியலாக தந்து அவன்கிட்ட அஃபிஷியல் அகதிங்கிற ஒரு அனுமதியை வாங்கிட்டு அது போனால் அது ஒரு கணக்குங்களாம். ஏமாற்றி பொய் சொல்லிட்டு போகிறது என்பதை வந்து என்ன செய்ய முடியாது, இது எல்லாத்துலேயும் பரவ ஆரம்பிச்சிடும். அப்போ ஏமாத்துற என்பதை ஒரு சின்ன ஜுஜிபின்றாங்க, அப்படி வந்துடக்கூடாது என்பதற்காக வேண்டி தான் இதை சொல்ல வேண்டியா இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் இது வரைக்கும் உள்ள கேள்வியோடு நிறுத்திக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரத்தில் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.